இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரின் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கீடு செய்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து சசிகலா, டிடிவி தினகரன் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஜி எஸ் சிஸ்தானி, சங்கீதா திங்கரா சேகல் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு நடைபெற்றது. இந்த வழக்கில் சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோர் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, ராஜா செந்தூர் பாண்டியன் ஆகியோர் ஆஜராகி வாதாடினர். இதேபோல் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோஹத்கி, சி எஸ் வைத்தியநாதன் ஆகியோர் ஆஜராகினர். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் நீதிபதிகள் கடந்த எட்டாம் தேதி இந்த வழக்கின் மீதான தீர்ப்பை ஒத்திவைத்தனர். இந்நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.